என்னாலும் நீ தாண்டி என்னோட ராசாத்தி, பொன்னாட்டம் நெஞ்சோடு வச்சேனே காப்பாத்தி. எங்கே நான் போனா என்ன எண்ணம் யாவும் இங்கேதான். உன் பேர மெட்டு கட்டி உள்ளம் பாடும் அங்கேதான். என் ஆசை காத்தோடு போகாது, என்னாலும் என் வாக்கு பொய்க்காது. நான் ஏரிக்கர மேலிருந்து எட்டு தேச பார்த்திருந்து ஏங்கி ஏங்கி காத்திருந்தேன் காணல.
இல்ல இல்ல.
மணி 7 8 ஆன பின்னும் ஊரடங்கி போன பின்னும் சோறு தண்ணி வேணும் தோணல.
பண்ணாவா? அங்கேயே எல்லாத்தையும் பிரிச்சுருவாங்க போல.
என் தெம்மாங்கு பாட்டை கேட்டு தென்காத்து ஓடி வந்து தூதாக போக வேணும் அக்கறையில்.
இப்போ மீன் இதெல்லாம் கொண்டு வந்துட்டு போயிட்டாங்க எல்லாம். அங்க போய் ஏலம் விடுறாங்க, போய் பார்க்கலாம் வாங்க. காமிக்கிறேன் என்னென்ன மீன்.
நான் உண்டான ஆசைகளை சொல்லாம பூட்டி வச்சு உள்ளார வாடுறேனே இக்கரையில். நான் ஏரிக்கர மேலிருந்து எட்டு தேச பார்த்திருந்து ஏங்கி ஏங்கி காத்திருந்தேன் காணல. மணி 7 8 ஆன பின்னும் ஊரடங்கி போன பின்னும் சோறு தண்ணி
பாருங்க, இது 2 கிலோ இருக்குமா? ஐயோ, இதெல்லாம் தூக்க முடியாது. மீனே காமிங்க.
பெருசு
இதை பாருங்க எவ்வளவு பெருசா இருக்குன்னு.
வேணும்னு தோணல.
எப்படி இருக்கு பாருங்க.
தூக்க முடியலை எங்கள் வீட்டுக்காரங்களுக்கு. தூக்குங்க.
இழுத்துரு.